Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் mgr அவர்களுடைய மிக முக்கியமான ஆளுமை திறமையும் அவர் மறைந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் இன்னும் நீக்கமற நிற்பதற்கான அந்த அத்தியாவசிய அவசிய தேவைகளைத்தான் யூனிவர்ஸ் பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அடுத்த தலைமுறை தோழர்களுக்கும் இன்றைய இளைஞர்களுக்கான ஒரு பதிவாக இந்த இடத்தில் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லப் போகிறேன். mgr அவர்கள் கலைஞர் அவர்களோடு முரண்பட்டு, இல்லை என்றால் கலைஞர் எம்ஜிஆரோடு முரண்பட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து அவரை நீக்கி ஒரு அதிர்ச்சி வரலாறு பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய இயக்கத்தில் நடைபெற்றது. அதற்கு பிறகு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்களுக்கும் இந்த பெரும் பிளவு, செங்குத்து பிளவு என்று சொல்லுவார்கள், அது உருவானது. சரி, அப்படி உருவான போது தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் நடந்த சம்பவங்கள் சில பேருக்கு இந்த தலைமுறை ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த விஷயம் தெரியும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நடந்த சம்பவம் இருக்கு இல்லையா, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டு, பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு, எத்தனை வருஷம் ஆகுதுன்னு பாருங்கள். ஐம்பது ஆண்டுகளை தாண்டுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு இது இருக்குல்ல, அதுதான் இப்போ நாங்கள் சொல்லப்போம். எங்கள் வயசில் நாங்கள் பார்த்த செய்தியை நான் ஆவணமாக இதில் பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறேன். அது மிக முக்கியமான செய்தி. mgr அவர்களுடைய கண்ணாடி, mgr அவர்களுடைய தொப்பி, mgr அவர்களுடைய உடை, mgr அவர்களுடைய ட்ரெஸ் கோடு, அது பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய கேரக்டர், அவருடைய குணநலன், இதையெல்லாம் வந்து தன் கூட பயணித்த மிக முக்கியமான ஆளுமைகளிடமிருந்து எப்படி ஒரு பஞ்சு நீரை உறிஞ்சிக் கொள்வதைப் போல தன்னுடன் பயணித்தவர்களையும் தான் பார்த்து வளர்ந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளிடமிருந்து நல்ல குணங்களை அவர் கற்றுக்கொண்டு அவர் தன்னை செதுக்கி வந்து கொண்டே இருந்தார். அந்த தான் அவரை வந்து பின்னால் வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராகவும் மக்கள் மனதில் ஒரு நிரந்தரமான ஒரு தலைமை பண்பை பிடிக்கக்கூடிய இடத்துக்கும் வந்து நாட்டையும் ஆட்சி செய்தார். அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன? ஒரு மனிதனுக்கு கொடி, ஒரு கட்சிக்கு அடையாளம் எதுன்னு கேட்டால் முதல்ல பெயர், ரெண்டாவது கொடி. இந்த இரண்டையும் நாம் வந்து இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அதில் வந்து யார் உருவாக்கியது, என்ன சம்பவம் நடந்தது, mgr அவர்கள் பேசிய முதல் பொதுக்கூட்டம் எந்த இடத்தில், அதைத்தான் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய போகிறேன். வழக்கம் போல் நான் சொல்லுவதுதான், இந்த கருத்துக்களை நீங்கள் எந்த அரங்கங்களிலும் எந்த பொதுக்கூட்டங்களிலும் எந்த இயக்க விவாதங்களில் கூட நீங்கள் பதிவு செய்யலாம். நான் ஆதாரத்தோடு நான் பதிவு செய்ய போகிறேன். அதான் நான் சொல்கிறேன் வைக்கிறேன். சரி, கட்சியிலிருந்து எம்ஜிஆரை நீக்கியாச்சு. இப்போ அவர் அந்நேரம் போல் சத்யா ஸ்டுடியோவில் இருக்கிறார். அது நம்ம சேனல்களிலே பார்த்து வந்திருக்கிறோம். சத்யா ஸ்டுடியோவுக்குள்ளே இருக்கார். அந்நேரம் உள்ளுக்குள்ளே ரெண்டு பேர் இருந்தாங்க. அது ரொம்ப முக்கியமானது. அது யார் தெரியுமா? அவங்களுடைய பேர் வந்து அமிர்தம் சொர்ணம்ங்கிறவர், சத்யா ஸ்டுடியோவுக்குள்ளே இருக்கிறவர்.
இப்போ என்ன நிலைமை இருக்கும் பாருங்க. ஊரெல்லாம் தீப்பிடித்து எரிவதைப் போல் கலவரங்கள் பற்றி கொண்டு எரிகிறது. எம்ஜிஆர் ரசிகர்கள் பேருந்துகளை உடைப்பதும் மறிப்பதும் பயங்கர கலவரங்களில் ஈடுபடுவது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா கலைஞர் தலைமையிலான ஆளும் கட்சி கையில் இருக்கிறதுனால, காவல்துறை அதிகாரங்கள் கையில் இருப்பதினால் அந்த தொண்டர்கள் பாதிக்கப்பட்ட தொண்டர்களாக நினைத்து திமுக தொண்டர், கலைஞரின் தலைமையில் இருக்கக்கூடிய திமுகவின் தொண்டர்கள் ரெண்டு பேரும் மோதி ரத்த கலரியாக வர்றாங்க. அப்போது பாதிக்கப்பட்ட எம்ஜிஆரின் தொண்டர்கள் சத்யா ஸ்டுடியோக்குள்ளே வந்து நுழையிறாங்க. எல்லா ரத்த காடாக இருக்குது. இதை நான் பழைய காணில் ஒரு வரியில் சொல்லி கடந்து போயிருப்பேன், அந்த பொதுக்கூட்ட விஷயத்தில் கடந்து போயிருப்பேன். ஆனால் இது வேற சப்ஜெக்ட் அதில் வந்து. ஆனால் அந்நேரம் போல் ரெண்டு பேர் உள்ளே இருக்கிறாங்க, அமிர்தம் சொர்ணம்ங்கிறவங்க. அது யார்? கலைஞரோட உறவினர்கள். இப்போது இந்த வெறி கொண்ட ரசிகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் அடித்து காயப்படுத்துவதற்கு இல்லை என்றால் தவறான சம்பவம் நடத்துவது கூட காரணமாக இருக்கும். ஆனால் மனித நேயமும் கருணையும் காருண்யமும் கொண்ட எம்ஜிஆர் அவர்கள் என்ன செய்கிறார்னா, அந்த கலைஞரின் உறவினர்கள் இரண்டு பேரையும் தன்னோட காரில் ஏற்றி அவர்கள் சிறு பாதிப்புக்கு கூட வரக்கூடாது என்பதனை சொல்லி பாதுகாப்பாக கொண்டு பயணித்து அனுப்பி வச்சார். அனுப்பி வைத்துவிட்டு என்னிடம் வர வேண்டும் என்று சொல்லி முதல்ல அந்த வேலையை செய்கிறார். அடுத்து என்ன செய்கிறான்னு பாருங்கள், கொடி உருவாகணும்ல ஒரு மனிதனுக்கு கொடி. அப்போ அந்த கலந்து பேசியிருக்கோம், நம்ம எல்லாமே பேசியிருக்கோம். பேசினதில் வந்து இது நான் தனித்துவமான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். எம்ஜிஆர் அவர்களுடைய கொடி, அந்த கொடியை வந்து வரைஞ்சு அதை உருவாக்குனது யாருங்கிற பெயரைத்தான் நான் சொல்ல போகிறேன். அவர்தான் அங்கமுத்து என்பவர். அவருக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அருங்கலையரசு அங்கமுத்து. இதை யார் உருவாக்குனதுன்னு கேட்டீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே உருவாக்கி இருக்கிறார். இது அவரே எழுதி அவரே பதிவு செய்த விஷயத்தை தான் நான் சொல்லுகிறேன். யார் சொல்கிறார்? அங்கமுத்து அவர்கள் பதிவு செய்ததைத்தான் நான் செய்தியாக்குகிறேன். அதான் முக்கியமானது. இது எதிர்கால தலைமுறைக்கும் இது உணர்வு உணரும். இன்றைக்கு நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பின்னணியில் யார் பயணப்பட்டா என்ன விஷயங்கிறது நான் உறுதியாக இந்த காணொலியில் சொல்கிறேன். நடிகர் விஜயே அதை வெளியே சொல்ல முடியாது. ஏனெனில் அது பல ரகசியங்கள் அடங்கியது. இப்போ ஏன் எம்ஜிஆரை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, அவர் ஒரு சுயம்பு, பேரறிஞர் அண்ணாவால் வார்ப்பிக்கப்பட்டவர். இப்போ சொல்கிறோம் இல்லையா, உனக்கு கொடியை உருவாக்குனது யார், உனக்கு கொள்கையை உருவாக்குனது யார், உனக்கு கட்சி பேரை உருவாக்குனது யார்? நடிகர் விஜயால் சொல்லவே முடியாது. ஏனெனில் அவங்கெல்லாம் பேக்கப்பில் இருக்கிறவங்க. இப்போ நான் பேசுகிற வரலாறு அவங்களால விஜய் நினைத்தாலும் பேச முடியாது. இதுதான் உண்மையானது. ஏன்னா எவனோ ஒருத்தன் வந்து உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாமே ஒரு காம்பவுண்டுக்குள்ளே நடக்கும். ஆனால் எம்ஜிஆருக்கு அப்படி கிடையாது. மிகப்பெரிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் சேர்ந்து உருவாக்கின ஒரு இதுதான் அது. இப்போ கூட்டத்தில் ஒரு அரங்கத்தில் உட்காந்துருக்கிறார். கட்சிக்கு என்ன பேர் வைக்கிறது முடிச்சாச்சு.
முடிஞ்சு வெளியில் கொண்டு வந்து உட்காந்தாச்சு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாம் இத்தனை வருஷம் பயணித்து வந்துட்டோமே, திருப்பி அந்த பேரை வந்து நம்ம விடுபற்றக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அண்ணாவின் பெயர் இருக்கணும் அப்படிங்கிற முடிவெடுக்க போதான் நான் அந்த பழைய காணொலி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்படி ஒரு பெயரில் அண்ணா திமுகங்கிற பெயரில் ஒருத்தர் கட்சியே வச்சிருந்தார். அந்த கட்சியில் தான் எம்ஜிஆர் சேர்ந்தார். சரி, கட்சி பேர் இதுதான் முடிவெடுத்து, இதெல்லாம் இது ப்ரீ பிளான். இவங்க போய் லைவ்ல போய் பதிய போகும்போது தான் தெரியுது அதிமுகங்கிற ஒரு கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருக்கிறதுங்கிறது. அதுக்கு பிறகு தான் அந்த கட்சியில் போய் எம்ஜிஆர் பொதுச் செயலாளராகி அதுக்கு பிறகு அவங்களுக்கு பதவி கொடுத்து நடந்த சம்பவங்களெல்லாம் நம்ம காணொலியில் நம்ம பேசியிருக்கிறோம். முடிஞ்சதா? இப்போ கட்சிக்கு கொடி. அப்பையும் இப்போ எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், கருப்பு சிவப்பு என்னால் மறைய முடியாதுங்கிறார். அந்த கொடியை என்னால் மறக்க முடியாது. ரெண்டு தலைவர்களும் அதைத்தான் சொன்னாங்க. எம்ஜிஆர் என்ன சொன்னார், இதையெல்லாம் வைகோ அவர்களும் சொன்னார். அதெல்லாம் எங்கள் காலத்தில் நடந்த விஷயம் நேரடியாகவே. ஏன்னா அந்த இயக்கத்தில் வந்து அப்படி ஒரு தாய்மை உணர்வோடு அண்ணா அவர்கள் வளர்த்தெடுத்த இயக்கம் அது. அதனால் என்னால் அந்த நிறத்தை மறக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. அது இருக்கணும்னா என்ன செய்யணும்னு சொல்லும்போது ஒருத்தர் என்ன சொல்கிறாரு தெரியுமா, தாமரைப்பூ கொடியை நம்ம வச்சுக்கலாங்கிறார். இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கருப்பு சிவப்புல வந்து ஒரு அண்ணாவின் படத்தை நடுவில் பொறிச்சு விடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் உடனடியாக என்ன சொல்கிறாருன்னா, கருப்பும் சிவப்பையும் பேரறிஞர் அண்ணாவையும் ஒருபோதும் மறுக்க முடியாதுன்றார். அப்போது ரொம்ப இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு ஆள் தான் டிசைட் பண்ணுறார். அவர் பேர் ஜேபிஆர், தெரியும்ல, பெரிய கல்வி வள்ளலாகவும் கல்வி தந்தையாகவும் இருக்கக்கூடியவர். அவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு மனிதர். அவர் தான் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாமரைப்பூ கொடி இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து மறுக்கிறார், வேண்டாம், வேறு யாரை சொல்லலாம் அப்படின்னு கேட்கும்போது தான் அவர் கொடியில் அண்ணாவின் உருவத்தை படைப்பதற்கு எம்ஜிஆர் அவர்கள் ஒப்புதல் கொடுத்த உடனேயே அதை வந்து மறுக்காமல் அப்படியே ஏற்றுக்கொள்கிறாங்க. இது ரெண்டையும் செய் சரி, இதை செய்யணும், யார் செய்கிறது, யார் பொறிக்கிறது, அதுதான் தோழர் தோழர் அங்கமுத்து அவர்களிடம் இந்த சம்பவத்தை வந்து கொடுத்துட்றாங்க. இப்போது அங்கமுத்து என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுக்கு வடிவம் கொடுக்குறார். அதுதான் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்தி. அவர் வடிவமைக்கிறாரு இந்த இதை பாருங்கள். இந்த கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்பு தான் சுபாஷ் சுந்தரம் அவர்கள்ட்ட இருந்து தான் இந்த கொடியில் வந்து பதிக்கப்படுகிறது. சுபாஷ் சுந்தரம் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த படம் வந்து எடுத்து அதில் கை இருக்கக்கூடிய அந்த சின்ன கரெக்ஷனை மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே கொடியை தைக்கிறாங்க. சரி, கொடியை தைக்கணும்ல, எப்படி தைக்கிறது அப்படின்னு கேட்டால் அது நூல் பிரிஞ்சிடாதா, ஒரு சைடு பிரச்சனை. இன்னொரு சைடு என்னென்னா, இதை அப்படியே வந்து பிரிண்ட் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இந்த முடிவை கொடுத்தது ஜேபிஆர் அவர்கள். அவர் தான் இந்த கொடிக்கான முழு உருவத்தை வந்து கையில் கொடுக்குறாரு. கருப்பு சிவப்பு அண்ணாவோட உருவம், அந்த அண்ணாவோட உருவம் இப்படி கையை நீட்டின மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாம் டிசைன் பண்ணவர் யார்? அவர் தான் புரட்சித் தலைவர் mgr அவர்களுடைய டிசைனர், அவருக்கு சினிமா படங்களில் நடக்கக்கூடிய அந்த வேடத்துக்கு தக்கன ட்ரெஸ்ஸை உருவாக்கணும் இல்லையா, அவர் தான் பாவண்ணா அங்கமுத்துங்கிறவர். ஏன்னா அதிலே தொழிலாக இருக்கிறவங்ககிட்ட அந்த பொறுப்பை முழுமையாக கொடுத்துட்றாரு. இதுதான் அப்போ அவங்களுக்கு நடந்துச்சு. சரி, இதுக்கு அடுத்து என்ன செய்கிறது? கட்சி பேர் என்ன கலரில் எப்படி இருக்கணும் ஒன்று முடிஞ்சது. கொடி எப்படி வரைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது பேர் முடிஞ்சிச்சு. இதில் யார் யார் வாராங்கன்னு சொல்லி பாருங்கள். அந்த ஸ்க்ரீன் பிரிண்ட்டை கொண்டு வர்றது ஜேபிஆர், எல்லாருமே வரலாற்றில் இடம் பெறுகிறார்கள். அதான் ரொம்ப முக்கியமானது. அடுத்து உறுப்பினர்கள் போட்டாவை கொடுக்கறது யார்? சுபாஷ் சுந்தரம் கொடுக்குறார். இதையெல்லாம் வாங்கிக்கிட்டு அடுத்து முக்கியமானது என்னென்னா உறுப்பினர் கார்டு கொடுக்கணும் இல்லையா? அந்த உறுப்பினர் கார்டு எப்படி இருக்கணும்? மிகப்பெரிய இந்திய அளவில் ஒரு மாபெரும் புரட்சி நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு அரசியல் இயக்கம் பிறக்குது. யார்கிட்ட இருந்து பிறக்குது? ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு அரசியல் கட்சி நடத்தி இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆட்சியை பிடித்த பேரறிஞர் அண்ணாவின் இயக்கத்திலிருந்து ஒன்று உருவாகுது. நீங்கள் எல்லாரும் கம்யூனிஸ்ட்டு தானே முத முதல்ல ஆட்சியை பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க. கம்யூனிஸ்ட் இயக்கம் ஒரு தேசிய இயக்கம், அது ஒரு தேசிய கட்சி, மாநில கட்சி கிடையாது. It is not state party. அது வந்து ஆல் இண்டியா நேஷ்னல் பார்ட்டி. அது வந்து அது வந்து ஸ்டேட் பார்ட்டியே கிடையாது கம்யூனிஸ்ட் இயக்கம். ஆனால் முதல் முறையாக அண்ணாவின் இயக்கத்திலிருந்து உருவாகி அந்த இடத்துக்கு எம்ஜிஆரும் வராரு. mgr முத முதல்ல அந்த கட்சிகளை ஆரம்பிக்கும் போது அந்த உறுப்பினர் படிவம் எப்படி இருக்கணும்னு சொல்லும்போது அந்த வெண்மையான மேகங்கள், வெண்மையான மேகங்களுக்கு நடுவில் பேரறிஞர் அண்ணாவின் முகம் பூமியை பார்க்குற மாதிரி, அதாவது கீழே பார்க்குற மாதிரி, இதில் mgr மட்டும் அண்ணாவை க்ளோஸ்அப்பில் அப்படியே கும்பிடுற மாதிரி ஒரு படத்தை வரைகிறாங்க. ஆனால் அதை வந்து அண்ணா mgr வந்து மறுக்கிறார். அப்படி வேண்டாம், அண்ணாவிற்கு இணையாக என்னுடைய படம் இருக்கக்கூடாது. பல சம்பவங்கள் எனக்கு பின்னோக்கி நினைவுகள் போகிறது. இன்னைக்கு வரைக்கும் கூட மறுமலர்ச்சி திமுகவோட மேடைகளில் வந்து அண்ணாவின் பெரியார் படத்தை தாண்டி எதுவுமே இருக்காது. நான் யோசிச்சு பார்க்க எம்ஜிஆரோட நடவடிக்கைகளை, இன்னொன்று காலில் செருப்பு போடாமல் அவர் போன சம்பவம் கூட எனக்கு நினைவுக்கு வருது. அந்த சம்பவம் கூட வருது. அதை கூட நான் ஒரு காணொலியில் நான் பதிவு செய்கிறேன். அதில் வந்து அப்போது அந்த உறுப்பினர் படிவத்தில் வந்து நீ வந்து எனக்கு அண்ணாவுக்கு இணையாக என்னை வைக்காத, ஆனால் அண்ணாவுக்கு இணை இல்லாமல் தொண்டர்களோடு நின்று அண்ணாவை வணங்குவது போல் வந்து அதை வந்து அந்த உறுப்பினர் கார்டை உருவாக்கி கொடுத்த அந்த மனிதர் வரைஞ்ச சின்னம்தான் இந்த சின்னமும். முத முதல்ல உறுப்பினர் கார்டு ஒரு சைடு கொடுத்தாச்சு, பெயர் படிவம் ஒன்று கொடுத்தாச்சு, அதில் mgr உருவத்தை படிக்காது. அடுத்து தொழிற்சங்கத்துக்கு ஒரு கொடுக்கணும். அதுதான் முழுக்க முழுக்க அது யார் வரைஞ்சி கொடுத்தாருன்னா ஒரு டிசைனர் வரைஞ்சி கொடுக்குறார். அந்த டிசைனர் யாராக இருந்தவர்? mgr கூடயே இருந்தவர். அதுதான் ரொம்ப முக்கியமான, தன்னுடைய நம்பகத்தன்மைக்கு உரிய கொடுது. அந்த கொடியை அவர் உருவாக்கும் போது mgr அவர் கண்ணால் பார்க்கவே இல்லை. தன்னுடைய நண்பர் உருவாக்குனது, நாம் என்ன நினைப்போமோ அதையே செய்து கொடுத்துருப்பான்னு சொல்லி பத்திரிகை ப்ரெஸ் ரிப்போர்ட்டில் அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டி, அந்த ஓப்பன் கட்டின காட்டின அந்த ஒரிஜினல் காப்பி இருக்கு இல்லையா, அதை பத்திரிகை ப்ரெஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரி கிடையாது. அன்றைக்கி வந்து ஃபோட்டோ எடுத்து அதை அச்சு எடுத்து அப்படித்தான் பிரிண்ட் பண்ணணும். அப்படி ஒரு காலகட்டத்தில் அதை வந்து மறுநாள் பத்திரிகைகளில் பார்க்கும்போது தான் அண்ணா mgr அவர்கள் பார்த்து கொண்டார். அதைத்தான் அவர் அதை தான் முதல் முறையாக பார்த்ததா அவர் வந்து பதிவு செய்கிறார். யார் சொல்கிறான்னா mgr அவர்களே பதிவு செய்கிறார். நான் இப்படித்தான். சரி, முதல் பொதுக்கூட்டம் எங்கே நடந்தது? இதெல்லாம் உருவாக்கியாச்சு. முதல் தொண்டர் விடணும், இப்போ கட்சி கொடியை அறிமுகப்படுத்தணும், உறுப்பினர் அட்டையை அறிமுகப்படுத்தணும். அதை எந்த இடத்தில் பண்ணுவது? அது இன்னைக்கு தமிழ்நாட்டின் மிக முக்கியமான இடமாக இருக்கக்கூடிய சென்னையில் வள்ளுவர் கோட்டம் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு இல்லையா, நுங்கம்பாக்கம். அந்த கோடம்பாக்கத்துக்கும் அப்படியே இங்கிட்டு நுங்கம்பாக்கத்துக்கும் அந்த பிரிகிற அந்த சாலை இருக்கு இல்லையா, நேராக அது வந்து ஈகா சேப்பாக்கம் இதுக்கு போகும், சேத்துப்பட்டு வழியாக போகும். அது பூந்தமல்லி ரோட்டில் கையை இதாகும். அந்த ரோட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டம் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம்தான் அன்னைக்கு மைதானம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா மிக முக்கிய போராட்டம் ஆர்ப்பாட்டமும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கோம். எல்லா போராட்டங்களும் அங்கே நடக்கும். ஏன்னா அந்த பழைய நினைவுகளோட தொகுப்பு தான் அது. சீரணி அரங்கத்துக்கு அடுத்து அங்கே பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் பேசினதெல்லாம் பல மேடைகள் பேசியிருக்கிறாங்க. அங்கே தான் முதல் கூட்டம். அந்த கூட்டத்தின் முதல் பொதுக்கூட்டத்தை நடத்தினது யார் தெரியுமா? இந்த கட்டுரையை எழுதியவர் தான். இந்த கட்டுரை எழுதிய அங்கமுத்து அவர்களின் தலைமையில்தான் mgr அவர்களின் கொடியும் உறுப்பினர் அட்டையும் பெயரும் வெளியிடப்பட்டது. அதுக்கு தலைமை யார்? தோழர் அங்கமுத்து. சரி, அதை பொறுப்பேற்று நடத்தியது யாருன்னா உங்களுக்கு அதிசயமாக இருக்கும். அது எஸ்டி சோமசுந்தரம். ஜெயலலிதா வண்டியில் தொங்கிக்கிட்டே போனார்னு தெரியும் இல்லையா? இதை எடப்பட்ட அரசியல் தோழர்களுக்கு தெரியும். இன்றைக்கி மறைஞ்சிட்டார். அவர் மிகப்பெரிய சிங்க நிகர் ஆளுமை படைத்தவர். யாருன்னா திருச்சி சவுந்தரராஜனும் எஸ்டிஎஸும். எஸ்டிஎஸ்ஐ பார்த்தா mgr மட்டுமல்ல, எஸ்டிஎஸ் இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது தோழர்கள். அது ஒரு தனி காணொலியாக எம்ஜிஆரோட சிறப்பு பண்பத்திலே போனார். எஸ்டிஎஸ்ஸை தேடி mgr வீட்டுக்கே போனார் இருக்குது. mgr என்ன செஞ்சாருங்கிற ஒன்று இருக்குது. எம்ஜிஆருக்கு எதிராக நால்வர் கூட்டணியை உருவாக்குனவர் இந்த எஸ்டிஎஸ். எஸ்டிஎஸ் அவ்வளவு பெரிய ஆளுமை படைத்த ஒரு நபர். அதை நான் வாய்ப்பு இருந்தால் அடுத்த காணொலியோ இல்லை அதுக்கு அடுத்த காணொலியோ உறுதியாக அதை நான் பதிவு செய்யப்படும். அதில் தான் எம்ஜிஆரோட பெருந்தன்மை இருக்கும், எஸ்டிஎஸோட ஆளுமை இருக்கும். அன்னைக்கே அவர் தான் பொதுக்கூட்டம் நடத்தினார், முதல் பொதுக்கூட்டம். அப்போ கேட்காரு, நீ கூட்டம் நடத்தணும்னா ஐயாயிரரூவா வேணும்ப்பா, சும்மா எப்படிப்பா கூட்டம் போட முடியும்? அன்னைக்கு ஐயாயிரரூவா பார்த்துக்கோங்க, எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் ஐயாயிரரூவான்னா எவ்வளோ பெரிய மதிப்பு தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா என்ன ஏன்ட்ட ஏதுனே ஐயாயிரம் காசு என்னால் முடியாதுன்ட்டார். உடனே நீ அப்படின்னா கூட்டம் நடத்த முடியாதுப்பா, வேறு இடம் பார்த்துக்கிடுவோம்ப்பா போன்னு சொன்ன உடனே எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்கிறார் அவர், அண்ணே நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க, கூட்டம் நடத்த சொன்னீங்க, என்னால் முடியலை, என்கிட்ட பணம் இல்லைண்ணே அப்படின்ன உடனே உடனே எஸ்டிஎஸ்ஸை கூப்பிட்டு, உங்களுக்கு பணம் தான் பிரச்சனையா? பணம் பிரச்சனைன்னா நீங்கள் என்கிட்ட வாங்கிக்கோங்கண்ணே, அவன்கிட்ட ஏதுண்ணே ஐயாயிரரூவா, அவன் எங்கண்ணே போவான், கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கண்ணேன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட அந்த பணம் கொடுக்குறேன்னே, எப்பா பணம் கொண்டு வாப்பான்னு இருக்கிறாரு. எஸ்டிஎஸ் அண்ணாச்சி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நானே நடத்த. ஏன்னா எஸ்டிஎஸ் அவ்வளோ பெரிய ஆளுமை உடையவர்.
அது கலைஞரே எழுந்து நின்று மரியாதை கொடுக்கக்கூடிய, ஆனால் ஆளை பார்த்தா ரொம்ப இதாக இருக்கும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் லீடர் அவர்கள். அன்னைக்கு வந்து பயங்கரமான ஒரு தலைவர், திராவிட இயக்கத்தில் மிக மிக முக்கியமான அவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறதான் காளிமுத்து எஸ்டிஎஸ் வரலாறுகள்லாம் மறக்கடிக்கப்பட்டதேங்கிறது மிகவும் வருத்தத்தோடு இந்த இடத்துல நான் சொல்கிறது கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா மொதல் கூட்டம் அதை எம்ஜிஆரே கொடுக்கணும்னு சொன்ன உடனே எஸ்டிஎஸ் அவர்கள் அந்த கூட்டத்தை நடத்தினார். அதுக்கு தலைமை தாங்கினவர் இந்த கட்டுரையை எழுதின அங்கமுத்து. முதல் கட்சியின் பெயர் எழுத்துக்களால் வடிவமைப்பு செய்தவர், முதல் கொடியை தன் கைகளால் அண்ணாவின் உருவத்தை பறித்து அதை வடிவமைத்தவர், முதல் உறுப்பினர் கார்டை தனது கைகளால் வடிவமைத்தவர், முதல் கூட்டத்தை எம்ஜிஆர் அவர்களின் பேசிய முதல் கூட்டத்தை நுங்கம்பாக்கம் இன்றைக்கு இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டத்திலே நடத்தியவர் தோழர் அங்கமுத்து என்கின்ற வரலாற்றை யூனிவர்ஸ் பதிவு செய்வதில் மிகவும் பெருமைப்படுகிறது தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர். சரி, இந்த புத்தகம், இந்த செய்தி எங்கே இருக்குது? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? நான் எப்பயும் ஆதாரங்களோடு பேசக்கூடிய ஒரு செய்தி இருக்குது. அதில் எங்கனக்குள்ள முதல் காட்சியை நான் அந்த இடத்துல காட்டுறேன் பாருங்கள். ஒரு படத்தில் நான் காட்டுறேன் பாருங்கள். புத்தகத்தையும் நான் காட்டுறேன். தலைப்பு அருங்கலையரசு அங்கமுத்து எழுதின புத்தகம். இந்த புத்தகம் வந்து மொத்தம் வந்து ஒரு எழுநூற்றி முப்பத்தஞ்சு பக்கங்களை கொண்டதாக இருக்கிறது. அதில் எழுதுகிறாரு, எம்ஜிஆர் பேசின முதல் பொதுக்கூட்டத்தோட ஸ்டில், அதே முதல் பொதுக்கூட்டத்தோட ஸ்டில் மாறுபட்ட கோணத்தில் இதை கொற்றவன் என்பவர் எங்க வாத்தியாருங்கிற பதிப்பில் வெளியிட்டிருக்கிறாரு. அதோட இது வந்து வானதி பதிப்பகம். இந்த புத்தகத்துக்கு எம்ஜிஆர் கையெழுத்தோடு இது பதிவாயிருக்கு. இந்த செய்தியைத்தான் இளைஞர்களுக்கும் அடுத்த தலைமுறை அரசியல் ஆர்வலர்களுக்கும் இந்த தமிழ்நாட்டிற்கு எதிர்காலத்தில் நம்மையெல்லாம் இல்லை என்றால் அடுத்த தலைமுறையை வழிநடத்துவதற்கு ஒரு தலைவன் இந்த காணொலியை பார்த்து கூட உருவாக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் தான் இதை நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே. மீண்டும் தங்களுக்கு வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்.